ஆ.
என்னம்மா?
மா.
ஆ?
அந்த அச்சில் கோலம் போடுறல்ல?
ஆமாம்.
ஆனால் எனக்கு கீழே கொட்டிகிட்டே இருக்குது, நிற்க மாட்டேங்குது.
இந்த கோலமா கீழே கொட்டுதுன்றியா?
ம்.
சரி வா, எப்படி எப்படி கோலம் போன கத்தாரேன். இந்த பாருங்க, இந்த வச்சு வச்சுக்கணும். இந்த பாருங்க, கோலமா வாரி இப் கோலமா வாரினோடனே இப்படி நிமித்திக்கணும். இல்லைன்னா இந்த இந்த கேப்பில் வந்து கீழே கொட்டினே ஒரு மாவு இதில் இந்த கேப்பில் கீழே கொட்டிக்கும். நான் அதனால் இப்படி எடுத்து வச்சுப்பேன் ஸ்டெடியாக. நீங்களும் அது மாதிரி ஸ்டெடியாக எடுத்து வச்சுங்க. வாங்க, இப்போ கோலம் போடலாமா? கை வந்து இப்படி தான் இருக்கணும் கோலமா வாரினோடனே. நீங்கள் இப்படி சாச்சினா கோலமா கொட்டினே போகும். இப்படி வச்சுக்கணும். வாங்க, இந்த பாருங்க, கோலமாக இப்படியே தான் இருக்கணும் கை. நீங்கள் இப்படி சாச்சினா மாவுலாம் கொட்டிக்கும். இப்படி வச்சு இப்படி வச்சு வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கை நான் எப்படி வைக்கணும் அதே மாதிரி வைங்க. இந்த பாருங்க, மறுபடியும் இது பாருங்க, கோலமா காலி ஆயிடுச்சா? பாருங்க, மறுபடியும் கோலமா இப்படி வச்சுக்கணும் கை. இந்த பாருங்க, எவ்வளோ பெருசுனா போட்டுனே போகலாம் அந்த அச்சில் கோலம். இந்த கை வந்து இப்படிதான். அவ்வளோதான். இந்த கோலம் வந்து அச்சில் போட்ட கோலங்க. ஈஸியான முறையில் அஞ்சே நிமிஷத்தில் போட்டேன். இது வந்து புள்ளி வச்ச கோலம். இந்த கோலம் இந்த கோலம் வந்து கையில் போட்ட கோலம். இந்த ரெண்டு ரெண்டு கோலத்துல எந்த கோலம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் மூலமாக கமெண்ட் பண்ணுங்க.